இருக்கிற அனைத்து முதலமைச்சர்களிடமும் நான் நல்ல பேர் வாங்கியிருக்கிறேன். பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். என்னை அப்பொழுது கிண்டல் கூட செய்வார்கள், ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணின்னு. தொட்டில் குழந்தைங்கிற பேர் தான் தொட்டில். குழந்தைகள் வந்து சுடுகாட்டில் கிடக்கும், சில சமயம் ட்ரெயின்ல கூட கிடைக்கும். கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை மீட்டோம். அப்பொழுதெல்லாம் சென்னையில வெள்ளம் வந்ததுன்னா மொதல் பேர் என் பேர் தான். சப்பே எல்லாம் தண்ணியில ரொம்பி இருக்கும். poongaatru நேயர்களுக்கு எனது அன்பான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் பெயர் நிர்மலா, எம்பி நிர்மலா என்றுதான் அனைவருக்கும் தெரியும். மோட்டூர் பத்மநாபன் நிர்மலா. நான் பிறந்தது, வளர்ந்தது, தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பது எல்லாமே இந்த தியாகராய நகரில் தான். நான் படித்தது இங்கே இருக்கும் சாரதா வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் தான் படித்தேன். படித்துவிட்டு கல்லூரிக்கு ராணிமேரி கல்லூரி, கல்லூரியிலிருந்து நேரடியாக நான் பணியில் காலடி எடுத்து வைத்தேன். ஒரு நாள் கூட ஓய்வு இல்லை. காரணம் என்னன்னாக்க, நான் கல்லூரியில் படிக்கும் பொழுதே குரூப் டூ பரீட்சை எழுதினேன். அப்பொழுதே இன்டர்வியூ முடிந்து விட்டது. நான் பரி கடைசி பரீட்சை எழுதி வரும்பொழுது எனக்கு கையில் ஆர்டர் கிடைத்தது. ஆனால் வேலைக்கு அனுப்ப மாட்டேன் என்று வீட்டில் பிடிவாதம் பிடித்தார்கள். இருந்தாலும் உண்ணாவிரதம் அப்பொழுது இருக்க ஆரம்பித்து கடைசியில் என் அப்பா சொன்னார், பணியில் ஏதேனும் பிரச்சனை வருமானால் நீ பெற்றோர்களை குறை சொல்லக்கூடாது என்று கூறினார். எனக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா பரவாயில்லை அப்படின்ட்டு. அதில் என்ன சிறப்பு என்றால், நான் தான் அங்கு தமிழ்நாடு தேர்வாணை குழுமத்தில் டிஎன்பிஎஸ்சியில் முதல் பெண்மணி. அதற்கு முன் யாரும் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டுக்கு பெண்மணி பெண்களை எடுத்தது இல்லை. என்னை கேள்வி கேட்டவர்கள் கூட கேட்டார்கள், என்ன நீங்கள் வந்திருக்கிறீர்களே என்று கேட்கும் பொழுது நான் சொன்னேன், கேரளா போன்ற பகுதிகளிலே டெப்டி கலெக்டராக இருந்து ரிட்டையர்டே ஆகிவிட்டார்கள், நீங்கள் ஏன் இன்னும் எடுக்க மாட்டேங்கிறீங்க என்று கேட்டேன். அடுத்து அவர்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகியவற்றை பற்றி எல்லாம் கேட்டார்கள். எனக்கே ஆச்சரியம். அதாவது இன்டர்வியூ நடந்து இருபத்தி ஓராவது நாள் எனக்கு கையில் ஆர்டர் வந்தது. என்னுடைய டென்யூருங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு டென்யூர். அந்த காலத்தில் காம்போசிட் தஞ்சாவூரில் பெண்களை போட மாட்டாங்க. ஆனால் முதல் பெண்ணாக என்னை தான் மயிலாடுதுறை, அப்பொழுது அது பேர் மாயவரம், நான் போன பிறகு அது மயிலாடுதுறை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அங்கே சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க வேண்டிய நிலைமை. தினமும் ஏதேனும் ஒரு பிரச்சனை, நான் போன் போய் இறங்கிய உடனேயே மாணவர் பிரச்சனை, மாணவர் பிரச்சனையை நல்ல முறையிலே தீர்த்து வைத்தேன். துப்பாக்கி சூட்டை யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து போலீஸ்காரர்களுடன் சட்டம் ஒழுங்கு நடைபெறும் இடத்திற்கு சென்றோம். அவர்கள் அப்படியே சுற்றி வளைத்து கொண்டிருந்தார்கள். அந்த ரோட்ல ஒரு இருநூறு பெண்கள் உட்கார்ந்துட்டாங்க. எங்களுடைய வண்டி வாகனம் அந்த பக்கம் போக முடியாது. இந்த பக்கம் பார்த்தால் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் எங்களை சூழ்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நேராக அந்த பெண்களிடம் சொல்றேன், இதை பாருங்கம்மா, நாங்கள் அந்த பக்கம் போகணும், தயவு செய்து அனைவரும் கலைஞ்சு செல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அவர்கள் இல்லை இல்லை நீங்கள் ஆனதை பார்த்துக்கங்கன்னாங்க. நான் சொன்னேன், நான் அந்த பக்கம் போன அப்புறம் எத்தனை தலை உளுந்துருக்குதுன்னு எண்ணி பார்த்துட்டு போயிடுவேன் என்று சொல்லிவிட்டு உடனடியாக எல்லா வண்டியிலும் ஹார்னை அடிக்க சொல்லி நகர்ந்தோம். வேகமாக நகர்ந்த பொழுது அனைத்து பெண்களும் கலைந்து விட்டார்கள். இந்த சீன் வந்து ஒரு சினிமால தண்ணீர் தண்ணீர்னு நினைக்கிறேன், அந்த சினிமால கூட அதே சீன் வந்திருந்தது அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது. ஆகவே இது ஒரு பெரிய சவால். எந்த பிரச்சனை வந்தாலும் பேச்சுவார்த்தை மூலமே சமரசம் செய்து கொள்வோம். என்னுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்பொழுது இருந்தவர் கிண்ட கேலி செய்வார், ஏமா நீயே ஏதாவது பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு நல்லா சரியா போயிருச்சுன்னு சொல்றியோ அப்படின்னு சொல்லி கூட கேட்பார். ஆகவே அங்கே சமாதான பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபத்தி ஐந்து சமாதான பேச்சுவார்த்தைகள் நடத்தின அனுபவம் உண்டு. அதில் ஜாதி கலவரங்கள், அடுத்து வந்து மத மாற்றம் தொடர்பானவை, ஸ்டூடெண்ட்ஸ் பிரச்சனை. ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீர்கள்னா மொதல் தடவை நான் ஸ்டூடெண்ட்ஸ் பிரச்சனையை சரி செய்ததுனால என்னவோ தெரியாது, எங்கே பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் ஸ்டூடெண்ட்ஸ் முதல்ல அந்த அம்மாவை வர சொல்லுங்க என்று சொல்வார்கள். அப்பொழுது என் என் பேரே ஆர்டிஓ அம்மா தான், யாருக்கும் என்னை பேர் வைத்து கூட கூப்பிட மாட்டார்கள். தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் விளைச்சல் சரியாக இல்லை. அது மட்டும் இல்லை, அப்பொழுது மைய அரசிலிருந்து பிரச்சனைகள் வந்ததுனால நமக்கு சென்ட்ரல் பூல்லேருந்து கிடைக்க வேண்டிய அரிசி கூட கிடைக்கல. அதனால என்ன ஆகும் அப்படின்னா, காலையில் கடகடான்னு அனைத்து இதுலேருந்தும் ப்ரொக்யூர் பண்ணி ஒவ்வொரு இதுலேருந்தும் இரவு வந்து நமக்கு அந்த ரெகுலர் ட்ராக்கு கூட்ஸ் இல்லாத ரெகுலரில் நமக்கு கொடுக்கறது அப்படின்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரம் கொடுப்பாங்க டைமு. அதுக்குள்ளே கடகடான்னு எடுத்து அனைத்து நெல் மூட்டைகளையும், அதுவும் காடா விளக்கு, அப்போல்லாம் வந்து இந்த ஃப்ளட் லைட்டு இதெல்லாம் கிடையாது. ஆகவே அதையெல்லாம் எடுத்து உள்ளே போட வேண்டும். அடுத்து எந்த ஊருக்கு போக வேண்டுமோ அந்த ஊருக்கு அந்த கூட்ஸ் வண்டி செல்லும். மறுநாள் காலையிலே அந்த கூட்ஸ் வண்டி அந்த ஊரிலே அந்த நெல்லையெல்லாம் அவித்து இரண்டு நாட்களுக்குள் மார்க்கெட்டுக்கு போகும். இந்த மாதிரியாக ஒரு நிலைமையை சமாளித்தோம். அடுத்து இந்த காவேரி பிரச்சனை வந்த புதுது. அப்பொழுது மேட்டூரிலிருந்து தண்ணீர் திறக்கப்படவில்லை. ஆகவே என்ன செய்வது அப்படிங்கிறப்போ அங்கே வந்து எப்பவுமே ஃபில்டர் பாயிண்ட்டோ போர்வெல்லோ அந்த கான்செப்டே கிடையாது தஞ்சாவூர் மக்கள்கிட்ட. அப்பொழுது முதல் முறையாக ஒவ்வொரு கோட்டாட்சியருக்கும் ஒரு ஆயிரம் போர்வெல் டீப் போட வேண்டும் என்று சொன்னார்கள். அது எப்படி என்றால் administration should go to the field. நாங்கள் போய் ரெண்டரை ஏக்கர் யார்கிட்டையாவது இருந்ததுன்னாக்கா அவர்கள் இடத்திலே சப் ரிஜிஸ்ட்ரார், அடுத்து இது கோஆப்ரேட்டிவ் லோனுக்காக இபி ஆட்கள், அப்புறம் வாட்டர் இதுக்காக டுவார்டு, எல்லாரும் ஒன்றாக சென்று அங்கேயே பார்த்து அங்கேயே சாங்ஷன் பண்ணி அங்கேயே வந்து அடுத்து போர்வெல் போடுவதற்கு ஏற்பாடு பண்ணுவோம். அடுத்து சில ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்குள் மின்சார இணைப்பும் கொடுப்பதற்கு ஏற்பாடு நடைபெறும். இவ்வாறாக என்னை அப்பொழுது கிண்டல் கூட செய்வார்கள், ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணின்னு. ஏன்னா ஆயிரம் போர்வெல்ல சிலது ஃபெயிலியர் ஆகும், சிலது சக்சஸ். ஆனால் இப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த தண்ணீர் விடுவதற்கு முன்னால் இந்த பாய் நாற்று நாற்றுகளை விடுவதற்கு இந்த போர்வெல் வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இருக்கிற அனைத்து முதலமைச்சர்களிடமும் நான் நல்ல பேர் வாங்கியிருக்கிறேன். அது வந்து எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். நான் கோட்டாட்சி தலைவராக இருந்தபொழுது அப்பொழுது நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர். அவர்கள் வந்து எஸ்டிஎஸ் மூலம் சொல்லி அனுப்பிச்சார். அம்மா வந்து அப்போதான் எனக்கு இருபத்தைந்து ஆனது. நீங்கள் பாராளுமன்ற இதற்கு நிற்கிறீர்களா ஒரு என்று கேட்டார், எம்பி ஆவதற்கு. செலவெல்லாம் எங்களுது, ஆனால் நீங்கள் நின்னீங்கன்னா இந்த இடத்துல உங்களை எதிர்த்து ஒத்தவர் கூட ஓட்டு எதிராக போட மாட்டாங்க. நான் சொன்னேன், ஐயா ஒரே ஒரு இது என் இனிஷியல்ல எம்பி இருக்குது, அதுவே போதும்னு நினைக்கிறேன். இன்னொன்று எனக்கு வந்து நான் ரொம்ப ஷார்ட் டெம்பர்ட். அரசியல்வாதிகளெல்லாம் பார்த்துருக்கிறேன், அவர்களெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதுக்கள். அவர்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு பொறுமை என்கிட்ட இருக்காது. ஆகவே தயவுசெய்து என்னை விட்டுருங்க சார் என்று சொன்னேன். அது எனக்கு ஒரு அதை இப்பொழுது கூட ஒருவர் அதை நினைவூட்டினார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பரவாயில்ல, நம்மளோட அது போயிருச்சு போல இருக்குன்னு நினைச்சேன். அதை ஒருவர் நினைவூட்டி, பார்த்தீங்களா பார்த்தீங்களா இவர்கள் மட்டும் அப்பொழுது எஸ்ன்னு சொல்லியிருந்தாக்க இந்நேரம் மந்திரியாக இருப்பாங்க. நான் சொன்னேன், நான் மந்திரியாக இருந்தாக்க உங்க முன்னாடி வந்து உக்காந்துருக்க முடியாது என்று சொன்னேன். அதனால் வந்து காம்ப்ரமைஸுங்கிறது இல்லாத ஒரு நிலைமை. அடுத்து அனைத்து முதலமைச்சர்கள், நம்முடைய மாண்பு மாண்புமிகு கலைஞர் ஆகட்டும், அப்புறம் வந்து புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் ஆகட்டும், மாண்புமிகு பன்னீர்செல்வம் அவர்கள் ஆகிய இவர்கள் அனைவரிடமும் நான் பணியாற்றிய ஒரு அனுபவம் உண்டு. அனைவரும் என்னை மிக மிக அருமையாக நல்ல முறையில் நடத்தினார்கள். நான் ஓய்வு பெறும் பொழுது புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் அவர்களிடம் போய் நான் வந்து ரொம்ப thanks சொன்னேன். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நான் சொன்னேன், என்னுடைய சர்வீஸில் நான் தலை வணங்கவே இல்லை. அதற்கு வந்து நீங்கள் செய்த உதவி என்னால் மறக்கவே முடியாது என்று சொன்னேன். அவர்களும் என்னை பாராட்டினார்கள். ஏனென்றால் அவர்களுடைய முதல் முதல் தொட்டில் குழந்தை திட்டம் நான் இருந்த பொழுது கொடுத்த அறிக்கையின் வாயிலாகத்தான் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு பிறகு பல ஸ்கீம்ஸ், வாட்டர் சப்ளையில் பார்த்தீங்கன்னாக்க சென்னை வாட்டர் ஆகுமெண்டேஷன் சப்ளை வீராணத்திலிருந்து வருவது, அடுத்து ஒகேனக்கல் திட்டம் போன்ற பல திட்டங்கள், அடுத்து உணவு இதில் வந்து பல காய்கறிகள், பண்ணை பசுமை காய்கறி திட்டம் ஆகியவை எல்லாமே அவர்கள் இருந்த பொழுது கொண்டு வந்தவை. ஆகவே அவர்கள் சொன்னார்கள், my most of my flagship schemes you are behind it அப்படின்னு சொல்லி என்னை பாராட்டினார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் கலைஞர் அவர்களிடம் ஒரு குணத்தை நான் பார்த்து மிக வியந்ததுண்டு. ஏனென்றால் ஒரு முறை மீனவர் பிரச்சனைக்காக இலங்கை செல்ல வேண்டிய நிலைமை. அப்பொழுது பொதுத்துறை செயலாளராக இருந்தவர் சொன்னார், உங்களுக்கு சர்வீஸ் இருக்கு, கொஞ்ச நாள் இருந்தாலும் போவீங்க, நான் வந்து ரிட்டையர்ட் ஆக போறேன், அதனால என்ன நான் போட்டுமான்னு கேட்டார். நான் சொன்னேன், சரி போகலாம். தலைமை செயலர் மாண்புமிகு முதலமைச்சர் அப்பொழுது இருந்த கலைஞர் அவர்களிடம், நிர்மலா இந்த தடவை போல, நம்முடைய பொது செயலாளர் தான் அனுப்ப போறேன். ஆ பரவாயில்ல அனுப்புங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா நிர்மலா போனாக்க இங்கே இருக்கிற நிருபமா ராவை, ஏம்மா நிருபமா ராவ் நான் சொல்றதை கேளுங்க என்று சொல்லி அவரை பேச விடாது செஞ்சிருவாங்க. அது மட்டும் இல்லை, செல் இலங்கைக்கு போனால் ராஜபக்ஷே கிட்ட, சார் நான் சொல்றதை கேளுங்க சார், நீங்க அப்புறம் பேசுங்க என்று சொல்லி விடுவார். ஆகவே பரவாயில்ல, இந்த தடவை அவர்களை அனுப்பு அனுப்புங்க அனுப்புங்க என்று சொல்லி ஒரே விழுந்து விழுந்து சிரித்தாராம். என்னுடைய தலைமை செயலாளர் அவர் வீட்டில் இதை பற்றி கேட்டு தலைமை செயலகம் வர வரல அந்த சீனை அப்படியே நினைச்சு நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். இது வந்து ஒரு அவர் எப்பொழுது என்னை பார்த்தாரு, இது மாதிரியான ஒரு நான் வந்து எப்பவும் கோபப்படுவேன் என்று எப்படி தெரியும் என்பதெல்லாம் எனக்கு ஒரு புதிராக இருந்தது. இருந்தாலும் மனிதர்களை புரிந்து கொள்ளும் ஆற்றல் அனைத்து முதலமைச்சர்களிடமே இருந்தது என்பது ஒரு சிறந்த நிகழ்வு என்று நான் நினைக்கிறேன். எனக்கு மன நிறைவு தருவது ஒரு விஷயம் இல்லை, நிறைய விஷயங்கள். நான் செய்த எல்லா பணியுமே எனக்கு மன நிறைவு கொடுத்த பணி. அதில் முக்கியமாக சொல்லணும் ஒன்று வந்து இந்த சாலை ஓர சிறார்கள். அப்பொழுது வந்து இந்த சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரு சர்வே பண்ணாங்க, சென்னையில் சாலை ஓரங்களில் எவ்வளவு குழந்தைகள் இருக்கிறார்கள் அப்படின்னு ஜோ அரிம்போர்ங்கிறவர் பண்ணார். அதில் முப்பதாயிரம் குழந்தைகள் சாலை ஓரங்களிலே படுத்து உறங்குகிறார்கள். அவர்களுக்கு வீடுகளிலே வீடு இருக்கு. Eighty percent of the children அவங்களுக்கு வீடு இருக்கு. ஆனால் அவர்கள் வீடு சைஸ் சின்னதுனால வீட்டில் போய் தங்க முடியாத, சாலை ஓரத்திலே இருந்து அவர்களுடைய அனைத்து தேவைகளும் சாலை ஓரத்திலேயே கழிந்து கொண்டிருந்தது. அதில் பதினைந்து சதவிகிதம் பெண்கள் என்று சொன்னார்கள். மிகவும் மனதுக்கு கஷ்டமாக இருந்தது. உடனே ஒரு ஸ்கீம் போட்டோம். அப்பொழுது இருந்த என்ஜிஓஸ் எல்லாரையும் கூப்பிட்டு சாலை ஓர சிறார்களுக்கு இது மாதிரி ஒரு ஸ்கீம் போட்டு போடலாம்னு சொல்லி அதை அப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் திரு க கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவர்கள் இருந்தார்கள். அவர்களிடம் எடுத்துக்கொண்டு சென்ற பொழுது அவர்கள் உடனடியாக அந்த ஸ்கீமுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. நான்கு பாய்ஸ் ஹோமும் ஒன்றே ஒன்று கேர்ள்ஸு. அனைத்தும் கேர்ள்ஸ் பண்ண முடியாதா என்று கேட்டார்கள். நாங்கள் சொல்லிவிட்டோம், ஒரு கேர்ளுக்கே நாங்கள் படுற, ஒரு ஹோம்க்கே நாங்கள் பட்ட பாடு. மதர் சுப்பீரியர் காலடியில் போய் நீ உக்காந்துட்டு, மதர் நீங்கள் அனுமதி கொடுத்தாதான் நான் இந்த இடத்த விட்டு நகருவேன்னு சொன்னேன். அவர்கள் இப்பொழுது அவர்களுக்கு தொண்ணூறுக்கு மேலே ஆகிறது. அதாவது இது நடந்து பல ஆண்டுகள் கழிந்த பிறகு கூட அந்த மதர் சுப்பீரியராக இருந்தவர் இப்பொழுதும் சொல்லி சிரித்து கொண்டிருப்பார். அந்த அந்த ஸ்கீம்ல பெண்களுக்கு வந்து ஒரு இருபத்தைந்தாயிரம் பெண்களை வந்து நாங்கள் மீட்டு, அதாவது சாலை ஓரத்தில் இருந்த குழந்தைகளை மீட்டு அவர்களுக்கு பல பயிற்சிகள், ஸ்கூலில் சேர்றவங்களுக்கு ஸ்கூலு, அடுத்து பயிற்சி, பயிற்சினா கூட வெறும் தையல் மட்டும் இல்லை, நிஃப்ட் போன்ற இடங்களிலே அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தோம். ஆகவே இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அந்த நிகழ்வு நடந்து என்னை அழைத்திருந்தார்கள். கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் பெண்கள் திருமணமாகி அவர்கள் குழந்தைகளுடன் அந்த நிகழ்வு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார்கள். மிக மிக நிகழ்ந்த ஒரு தருணம். அடுத்து அது மட்டும் இல்லை, முன்ன ராக் பிக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மூட்டையை தூக்கிட்டு குழந்தைகள் எல்லாம் அங்கங்கே பேப்பரை பொறுக்குவாங்க. இப்போ அந்த மாதிரியான நிலைமை இல்லை. அவர்கள் வந்து இப்பொழுது நல்ல படிப்புக்கு இதற்கெல்லாம் சென்று விடுகிறார்கள்.
நிகழ்வு இப்பொழுது சொல்ல வேண்டுமானால், அல்ல அன்னைக்கு எல்லாரையும் கீழே அமர்ந்து அவர்களுடனே சேர்ந்து அமர்ந்து தான் நாங்கள் வந்து பேச பேசுவது வழக்கம். அப்போ ஒரு பையன் கேட்டான், சும்மா பேசாதீங்க மேடம், என்ன ஸ்கூலில் சேர்ப்பீங்களா அப்படின்னு கேட்டான். ஆ சேர்த்து விட்றேன் வாப்பா அப்படின்னு சொல்லி உடனடியாக அந்த பையனை சேர்த்தேன். அந்த பையன் வந்து அதுக்கு பிறகு ஒரு ஸ்கூலுக்கு போகிறேன். ஒரு பையன் ஒரு பேப்பரை தூக்கிக்கிட்டே பின்னாடி ஓடி வரான். யார் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நிறுத்துப்பா என்ன அப்படின்னா, அந்த பையன் வந்து எல்லாத்துலேயும் நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கியிருக்கான் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட். அம்மா என்ன தெரியுதா, நீங்கள் தான் அன்னைக்கு நான் ஸ்கூலில் சேருங்கன்னு சொன்னேன், சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை காமிச்சான். அதுக்கு அடுத்து ஒரு நாள் ஒரு ஃபாதர் இது ஒரு நிகழ்வு நட நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தார். ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் படித்து விட்டு அந்த பையன் நானே ஓன் பட்டறை ஒன்று வச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருந்தார். உடனே ஃபாதர் கேட்டார், அம்மா இவர் யாருன்னு அடையாளம் தெரியுதா அப்படின்னு கேட்டார். எனக்கு யார் சார் அப்படின்னு. நீங்கள் படிக்க வச்சீங்களே ஒரு நாள் இது கேள்வி கேட்டான் இல்லை, என்னை படிக்க வைப்பீங்களான்னு, அந்த பையன்தான் இவர் அப்படின்னு சொன்னார். ஆகவே அது ஒரு பெரிய மிக மிக சந்தோஷமான தருணம். அடுத்து இந்த தொட்டில் குழந்தை திட்டம் பார்த்தீர்களானால் குழந்தை வேண்டாம்னு எல்லாரும் தூக்கி தூக்கி குழந்தைகளை சாகடித்து கொண்டிருந்த நிலை போய், ஏப்பா நீங்கள் உங்களால் வளர்க்க முடியல பெண் குழந்தைகள்னா எங்களிடம் அரசாங்கத்திடம் கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தில் தொட்டில் குழந்தைங்கிற பேர் தான் தொட்டில். குழந்தைகள் வந்து சுடுகாட்டில் கிடக்கும், சில சமயம் ட்ரெயினில் கூட கிடைக்கும். என் பையன் குட்ஸ் ட்ரெயின், அப்போ சின்ன குழந்தை, அவன் சொல்லுவான் குட்ஸ் ட்ரெயின் போகும்போது ஒரு குழந்தைய கண்டெடுத்தோம், வாழை தார் நடுவில் இருந்தது. அதனால் குட்ஸ் போகும்போதெல்லாம் என் குழந்தை அப்பப்போ சொல்லுவான், அம்மா இதில் பாப்பா போகுது அப்படின்னு சொல்லுவான். அது மாதிரி கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை மீட்டோம். அதில் ஒரு முந்நூற்றி நாற்பத்தைந்து குழந்தைகள் போல தத்து கொடுத்துட்டோம். அது தத்து கொடுத்தது அப்படின்னாக்கா அந்த பேரண்ட்ஸ் அவர்களை பார்த்து கொடுத்தோம். எந்த ஊர்ல வந்து ஃபீமேல் இன்ஃபென்டிசைடு இருந்துச்சோ, எங்க வந்து பெண்கள் குழந்தைகளே வேணாம்னு சொன்னாங்களோ அந்த ஊர்லயே பெண் குழந்தைகளுக்கு டிமாண்ட் இருந்துச்சு, தத்து எடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, சில பேர் வந்து ஒரு அதுல ஒரு இவங்க வந்து ஒரு பெரிய வங்கியில பெரிய ஒரு பணியில் இருந்தவங்க திடீர்னு ரிசைன் பண்ணிட்டாங்க. என்னம்மா இது இப்படி பண்ணிட்டீங்க, அதுவும் எம்என்சி இது ஏன் பண்ணீங்கன்னு. இந்த ஒரு குழந்தைக்கு தாம்மா நான் இவ்வளோ நாள் ஏங்கிட்டு இருந்தேன், அதை போய் காலையில் விட்டுட்டு போய் சாயங்காலம் வந்து பார்க்குற நிலைமை எனக்கு வேணாம், ஆகவே எனக்கு வந்து நான் வேலை வேணான்ட்டு ரிசைன் பண்ணிட்டேன்னு சொல்லி தற்பொழுது ஒரு பெரிய கல்யாண மண்டபத்தில் அந்த குழந்தைக்கு திருமணம் நடத்தி வைத்தார்கள். என்னையும் அழைச்சிருந்தாங்க. இது மாதிரி அது மட்டும் இல்லாத இந்த எங்கெங்கே தத்து கொடுத்தோமோ, சில குழந்தைகளை சில எஸ்ஓஎஸ்ல கொடுத்துருந்தோம். அந்த குழந்தைகளை அவங்களெல்லாம் பார்க்கும் பொழுதும் அவங்களும் இப்பொழுது நல்ல, அதாவது சாவின் பிடியிலிருந்து மீட்ட அந்த குழந்தைகள் நல்லபடியாக வளர்வது வந்து மிக மிக சந்தோஷத்தை கொடுக்கும் ஒரு தருணம் என்று நினைக்கிறேன். அரசாங்க இதில் வந்து ஒரு நிலைமை இருக்கும், ஏதாவது ஒரு ப்ளம் போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு போஸ்டில் இருந்தோம்னாக்கா திடீர்னு வேற தடால்னு ஏதாவது யாருக்காவது பிடிக்கலன்னாக்கா வேற இடத்துல மாற்றிடுவாங்க. ஆனால் என்ன, ஒவ்வொரு தடவையும் மாற்றும் பொழுதும் சமூக நலத்துறையில் மாற்றுவாங்க. இப்படி ஒரு ஐந்து தடவை நான் சமூக நலத்துறையிலேயே பணியாற்றினேன். ஆனால் ஒவ்வொரு தர முறையும் ஒரு பாலிசி கொண்டு வந்திருந்தேன். பெண்களுக்கான பாலிசி, முதியோர்களுக்கான பாலிசி. முதியோர்களுக்கான பாலிசி வந்து ஒரு ஒரு அருமையான தருணம். அதாவது அப்பொழுது நம்ம மோகினிகிரி வந்து சேர்பர்சன் அவர்கள் அந்த பாலிசி நடத்துவதற்காக வந்தார்கள். வந்துட்டு இது மாதிரி ஒரு ஆக்ட் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்பொழுதுதான் அந்த ஒரு பெரிய எழுத்தாளர், மாபெரும் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் வீட்டிலிருந்து துரத்தப்பட்டு ஒரு அனாதையாக ஒரு சாலையிலே ஒரு விபத்து நடந்து யாருக்கும் அவர்கள் யார் என்று தெரியாமல் ஒரு ஸ்லம்ல போய் இருந்து அதற்கு பிறகு அவர்களை கண்டுபிடிச்சி விஸ்ராந்திக்கு போய் போனப்பொழுதுதான் இவர்கள் நிலைமை தெரிந்தது. நான் வந்து இந்த நிகழ்வை வந்து அப்போ ஸ்டேட் மினிஸ்டரா நம்ம தமிழ்நாட்டு அமைச்சர் தான் இருந்தாங்க, சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களிடம் சொன்னேன், ஒரு பெரிய ஒரு எழுத்தாளருக்கே இந்த நிலைமை, அவங்க சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர், அவர்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னு சொன்னா சாதாரணமானவர்களுக்கெல்லாம் எப்படி எவ்வளவு பிரச்சனை இருக்கும் இல்லையா அப்படின்றப்போ அப்போ அவங்க சொன்னாங்க, டிராஃப்ட் ரூல் நான் அனுப்பி விடுறேன், உனக்கு எப்படி தோணுதோ ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இப்பொழுது அந்த மெயின்டெனன்ஸ் ஆஃப் senior citizen ஆக்டில் ஃப்ளெக்சிபிளாக கொண்டு வந்தது. அதாவது எதுக்கு எடுத்தாலும் நீதிமன்றம் போகவே வேண்டாம், ஒரு பேப்பரில் இது மாதிரி பிரச்சனை என்று அங்கே இருக்கிற கோட்டாட்சியருக்கோ சப் கலெக்டருக்கோ கலெக்டருக்கோ கொடுத்தாலே போதும், ஒரு மனு கொடுத்தாலே அவர்களுக்கு உடனடியாக ரெட்ரஸல் கிடைக்கும். ஆகவே அந்த மாதிரியெல்லாம் ஃப்ளெக்சிபிளாக அந்த இதை கொண்டு வந்தோம். அது வந்து உண்மையாகவே ஒரு நெகிழ்வான தருணம் என்று சொல்லலாம். அடுத்து விவசாய கூலி இவர்களுக்கு அதே மாதிரி அவர்களுக்கும் பார்த்தீங்களான்னாக்கா எது எடுத்தாலும் போய் ஆர்ஐக்கிட்டேயோ ஒரு தாசில்தார்கிட்டேயோ போய் ஒவ்வொரு முறையும் நிற்க வேண்டிய நிலைமை போய் ஒரு அட்டை காண்பித்தால் என்ன ப பலனையும் பெற்றுக்கொள்ளலாம். பள்ளியில் பிள்ளைகளை சேர்க்கிறதுலேருந்து இறந்தாலே அந்த ரூபாய் கொடுப்பதுலேருந்து அனைத்தும் அந்த கார்டுலேயே கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அதை ஃப்ளெக்சிபிளாக கொண்டு வந்தோம். இது மாதிரியான பல, அதாவது மக்களுக்கு வந்து ரொம்ப சிரமப்படாமல் செய்யும் பல காரியங்களை கொண்டு வந்தோம் என்பது மிக மிக எனக்கு பிடித்த, மனதுக்கு பிடித்த ஒரு நிகழ்வு. மற்றபடி அரசாங்கத்தில் என்னென்ன வியாபாரம் பண்ணாங்களோ எல்லா வியாபாரத்துலேயும் நான் இருந்தேன். கோஆப்டெக்ஸில் அது இருந்தேன். அப்பொழுது துணி விற்றோம். அப்புறம் tamil இருந்தோம், கல் விற்றேன். டான்சமில் இருந்தேன், சிமெண்ட்டை விற்றோம். ஆக ஆனால் ஒரு ஒரு சிறப்பு என்ன என்றால், நஷ்டத்தில் இருந்த அனைத்து பகுதிகளையும் லாபத்தில் கொண்டு வந்தேன். அது வந்து எனக்கு ஒரு இன்றளவும் எனக்கு வந்து ஒரு நெகிழ்ச்சியை, மன நிறைவை கொடுப்பது. அடுத்து சுனாமி. சுனாமிக்கு திடீர்னு கிளம்பிட்டோம். எனக்கு அப்பொழுது உடம்பு சரியில்லை. அப்பொழுதுதான் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு சார்பிட் எல்லாம் போட்டு வந்தோம். ஆனால் இந்த அப்போ டவுன் பஞ்சாயத்தில் இருந்தேன். டவுன் பஞ்சாயத்தில் சில இடங்களில் இது மாதிரி கடலில் நீர் உள்ளே புகுந்து மாமல்லபுரம், வேளாங்கண்ணி இங்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குன்ன உடனே உடனடியாக என்னுடைய இன்ஜினியரை போய் பார்க்க சொல்லி அவர்கள் உடனடியாக அங்கிருந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இது மாதிரி பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு. அப்பொழுது திடீர்னு எங்கள் செக்ரட்டரி சாந்தஷீல நாயர், நான் கிளம்புறேன், நீயும் ட்ரெஸ் எடுத்துக்கோன்னாங்க. நான் சொன்னேன், என் காரில் ரெண்டு செட்டு ட்ரெஸ் இருக்குது போருமான்னு கேட்டேன். இல்லை இல்லை, போய் ஒரு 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 வாரத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடு. சரின்னு வீட்டுக்கு போய் ஒரு வாரத்துக்கான ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு கிளம்புனோம். கிளம்பி போகும்போதே ஒவ்வொருத்தர்கிட்டையும் ம தொலைபேசியில் சொ தொடர்பு கொண்டு அங்கிருந்த ஆட்கள் எல்லா சாமான்கள் என்னென்ன வேணுமோ அதை எல்லாமே கேட்டுக்கொண்டே போய் சென்று அங்கே எனக்கு வந்து கொடுக்கப்பட்டிருந்த இடம் வேளாங்கண்ணி. வேளாங்கண்ணி கல்லாலிருந்து கல்லாறு ஏழு கிராமங்கள். அங்கே வந்து ஒரு நல்ல நிலைமையை திரும்ப கொண்டு வந்த கொண்டு வந்தேன் என்று சொல்லலாம். அது ஒரு சிறப்பான நல்ல ப பணி செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்த நிகழ்வு. அடுத்து சென்னையில் வெள்ளம். எப்போ அப்பொழுதெல்லாம் சென்னையில் வெள்ளம் வந்ததுன்னா மொதல் பேர் என் பேர் தான். அதுவும் சைதாப்பேட்டை ஏரியாவில் போடுவாங்க. சப்பே எல்லாம் தண்ணியில் ரொம்பி இருக்கும். தண்ணீரை அகற்றுவதற்கு ஒரு பெரிய பெரிய ஃபோர் ஹண்ட்ரட் ஹெச்பி மோட்டர் எல்லாம் செய்து அதை கொண்டு வந்தோம். அடுத்து இன்னொரு ஒரு பெரிய இது பெருங்குடி பகுதியில் ஒரு பெரிய ஒரு அகழி தோண்டணும். அந்த காலத்துல ஏன் அகழி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றலாம்ங்கிற ஒரு இது தோன்றி ஒரு பெரிய அகழியை தோண்டி அகழியில் ஃபுல்லும் அந்த பகுதியில் வரும் தண்ணீரை எல்லாம் ரொப்பி அதனை அப்படியே ஈசிஆரில் ரோட் கட் பண்ண முடியாது அப்பொழுது. அதனால் ஒரு பெரிய பம்பு போட்டு டீ ஜாயிண்ட் போட்டு அந்த பக்கம் பிகே கனாலில் எடுத்து போய் விட்டோம். அது பெரிய அருவி கொட்டுற மாதிரி கொட்டிக்கிட்டு இருந்தது. ஆனால் அந்த பகுதி வெள்ளத்திலிருந்து தவிர்க்கப்பட்டது. அந்த மோட்டு போட்டது எனக்கு இப்பொழுது நினைத்தாலும் ஒரே சிரிப்பாக வரும். ஏன்னா ஒரே நாளில் ஒரு ஜேசிபி வச்சு பெரிய அகழியை தோண்டணும். இது மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது நான் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது நானே நினைப்பேன், ஏதாவது ஒரு சாதாரண போஸ்ட் கொடுக்கக்கூடாதா, வீட்டுக்கு ஒரு மூணு நாலு மணிக்கெல்லாம் வந்துடலாம்னு. ஆனால் எந்த போஸ்டில் போனாலும் காலையில் போயிட்டு ராத்திரி பத்து மணிக்கு தான் வர வேண்டிய நிலைமை. வந்து அதற்கு பிறகு பிள்ளைகளை படிக்க உட்கார வைக்க வேண்டும். ஒன்பது ஒன்பதரை மணி இல்லை பத்து மணிக்கு மேலே தான் என் பிள்ளைகளை உட்காத்தி வச்சு படிக்க வைப்பேன். அதற்கு பிறகு பன்னெண்டு மணிக்கு மேலே நான் எம்பிஏ படிச்சுட்டு இருந்தேன். அதையும் அதுக்காக கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் படித்து விட்டு அதற்கு பிறகு அந்த என்னென்ன ஹோம்ஒர்க் இருந்ததோ அதெல்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் படுக்க போவேன். இப்படித்தான் ஒரு பரபரப்பாக கழிந்தது. நான் சொல்லப்போனால் எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் பரபரன்னு இருந்துட்டு இருந்தீங்களே இப்பொழுது எப்படி இருக்கிறீங்கன்னு. இப்பவும் பரபரன்னு தாங்க இருக்கிறேன். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.